Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் மேலே செம்ம காண்டாகிறாங்க. நிவின் எல்லாம் உண்மையும் சொல்லவும், ஏன் இப்படி நிவின்ட்ட எல்லாத்தையும் சொல்லி தொலைச்சிருக்காங்க, இன்னைக்கு இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வேக வேகமாக வர்றாங்க. போய் விஜயை பார்த்தோன்னே ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இப்படி பண்ணீங்கன்னு கேட்குற, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நிவின்கிட்ட ஏன் என்னோட இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருக்கீங்க? என்னத்தை நான் சொன்னேன்? ஆமாம், அக்ரிமெண்ட் கல்யாணம் ஒரு வருஷம்தான், நாங்கள் அதுக்கப்புறம் டைவர்ஸ் வாங்கிடுவோம், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, உங்களை யார் சொல்ல சொன்னது அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி இதுக்கு போய் ஏன் கத்துற? எப்படி இருந்தாலும் நாம் பிரிய தானே போகிறோம், அவன் உன்னோட காதலன் தானே அப்படியே முறைக்கிறாங்க காவேரி. சரி சரி விடு, இப்போ என்ன அவன் நல்லவன் தானே, உன்னைய விரும்பியிருக்கான், உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கான், நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன, உன் நல்லதுக்காகத்தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாரு விஜய். உடனே மறுபடியும் செம்ம காண்டாகிறாங்க காவேரி. இங்கே பாருங்க, என் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு என்ன பத்து மாதம், இன்னும் பத்து மாதம் நான் போயிடுவேன், உங்கள் தாத்தா பாட்டி எல்லாருக்கும் நான் குட் பை சொல்லிட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்ன தாத்தா என் பேரில் எல்லா சொத்தையும் எழுதி வச்சுருக்காங்க, நான் ஆட்டையை போட்டு இங்கே இருந்துருவனோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி சொத்து காசு பணத்துக்கு ஆசைப்படுறவல்ல இந்த காவேரி. கண்டிப்பாக நான் எல்லா பொறுப்புகள்லேருந்து விலகிக்கிறேன்னு சொல்லி நான் சைன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், என்னை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாரு காவேரி, நீனும் நல்லவ அவனும் நல்லவன், நிவின் பாவமாக இருக்குது, உன்னைய சுற்றி சுற்றி வரான் இல்லையா, அவன் சுற்றி வந்தால் எனக்கு என்னங்க, அவன் யாருங்க, ரோட்டில் போகிற யாருகிட்டே போய் இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிங்க? எங்கள் அப்பா அம்மாட்ட எங்கள் அம்மாட்ட என் அக்கா தங்கச்சிகிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனாலும் என் அக்கா வாழ்க்கை என்ன ஆகும், இப்போ பணத்தை தொலைச்சாச்சு அதனால தான் அப்படின்ட்டு மாமா வெறுத்துற மாட்டாளா, மாமா பணத்தை தொலைச்சிட்டான்னு தெரிஞ்சா இப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் சொன்னது தப்பு தாங்கிற மாதிரி விஜய் அப்படியே சிரித்த மாதிரி இருக்காங்க, அவர் அப்படியே முறைச்ச மாதிரி இருக்காங்க. ஆனால் காவேரி விட்டு விளாசி தள்ளிடுறாங்க. இப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட நினைக்கலங்க. நான் ஏதாவது உங்கள் வீட்டில் போய் நான் சொல்கிறேன்னா ஒரு நிமிஷம் ஆகாது நான் எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு. நீங்கள் என்னென்ன சித்திரவதை கொடுமை பண்ணுறீங்க என்னைய. நான் ஏதாவது சொல்லியிருப்பேனா? நான் பொறுத்து போய் இல்லை ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டா நான் என்ன வேணாலும் நான் கேட்டுக்கணுமா நீங்கள் சொல்கிறத அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் வந்து உனக்கு நல்லதுக்கு தான் பண்ணேன், என்ன நல்லதுக்கு பண்ணேன் அப்படி இப்படிங்கிறாங்க. காதலுங்கிறது ரெண்டு பக்கட்டும் இருந்து வரணும். இப்போ என் மனசில் எந்த காதலும் இல்லை, நான் அதை அடித்து சொல்லிட்டேன். இந்த மாதிரி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ யாரையாச்சும் அப்படின்னு சொல்கிற ரைட்ஸ் உங்களுக்கு இல்லை, டைவர்ஸ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதுவும் இன்னும் பத்து மாதம் தான், நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்புறமா விஜய், இங்கே பாரு, காதல் வலின்னா எனக்கு என்னன்னு தெரியும், அதனால தான் நான் உன்னை சேர்த்து வைக்க பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க தெரியும் காதல் வலியை பற்றி அப்படி இப்படின்னு கத்துறாங்க. நிவின்கிட்ட என்ன சொன்னாலும் சரி, நான் இனிமேல் உன்னை நான் ஒன்றும் சொல்லலை, நீ நிவினை கல்யாணம் பண்ணுறியோ யாரை பண்ணுறியோ என்னை ஆளை விடுப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.